இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Sir, பூரா பணம் சார்.
தாலி மேல சத்தியமா என் காசு சார். பறக்கும் படைக்கு வந்த சீக்ரெட் மெசேஜ். மொட்டை மாடியில் சிக்கிய பல லட்சங்கள். கண்ணீர் விட்டு கதறிய மூதாட்டி. சர்ச்சையில் வேலூர் களம்.
சிவனேன்னு உள்ள படுத்துக்கிறேன் சார், அதான் உண்மை. என் தாலி மேல சத்தியமா. போதுமா? இது மேற்பட்டு நான் பேச விரும்பல. 50 வருஷம் வாழ்ந்தேன் இந்த வீட்டுல.
நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் தேர்தல் தொடர்பான நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துள்ளன. அதில் தமிழ்நாட்டில் உள்ள 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் 3 குழுக்கள் வீதம் 702 தேர்தல் பறக்கும் படை குழுக்கள் மற்றும் 702 நிலையான கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த குழுக்கள் 8 மணி நேரம் என்ற அடிப்படையில் சுழற்சி முறையில் 24 மணி நேரமும் கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டு வருவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அதைத் தொடர்ந்து வேட்பாளர் பட்டியலை வெளியிட்ட கட்சிகள் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் இறங்கியுள்ளன. இதனிடையே தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாளில் அமலுக்கு வந்த நடத்தை விதிகள் தேர்தல் முடிவுகள் வெளியாகும் வரை அமலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே வேளையில் முறைகேடுகள் நடைபெறுவதை தடுத்து அமைதியான முறையில் தேர்தல் நடத்துவதற்காகவே இந்த நடத்தை விதிகள் அமல்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக தமிழகத்தில் பல இடங்களில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் அரசியல் கட்சி தலைவர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்டோரின் வாகனங்களிலும் வாக்காளர்களுக்கு விநியோகிக்க பரிசு பொருட்கள் ஏதேனும் கொண்டு செல்லப்படுகிறதா என தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் அடுத்துள்ள காங்குப்பம் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் 3 தேர்தல் பறக்கும் படையினர் உடனடியாக அந்த ஸ்பாட்டுக்கு சென்றனர். இதனிடையே அந்த வீடு ஓய்வு பெற்ற ஆசிரியர் நடராஜ் என்பவரின் வீடு என தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அங்கிருந்த அதிகாரிகள் நடராஜன் வீட்டிற்கு சென்றபோது அந்த வீடு பூட்டிய நிலையில் இருந்துள்ளது. பின்னர் அதிகாரிகள் பல முறை கதவை தட்டியும் அந்த வீடு திறக்கப்படவில்லை. இத்தகைய சூழலில் கேவி குப்பம் தாசில்தார் சந்தோஷ், மண்டல துணை தாசில்தார் பிரகாசம், குடியாத்தம் துணை போலீஸ் சூப்பரிண்டென்ட் ஆர் ரவிச்சந்திரன் மற்றும் போலீசார் உள்ளிட்ட அதிகாரிகள் உடனடியாக ஸ்பாட்டுக்கு வரவழைக்கப்பட்டு அந்த வீட்டு கதவை திறக்க முயற்சித்தனர். ஆனால் அதில் எந்த பயனும் கிடைக்கவில்லை. இதற்கிடையே அன்றைய தினம் இரவு 11:30 மணிக்கு மேலும் கதவை திறக்காததால் அங்கிருந்த மொட்டை மாடியில் ஏறி கதவை உடைத்து அதிரடியாக உள்ளே நுழைந்துள்ளனர். அப்போது அந்த வீட்டில் மேற்கொண்ட சோதனையில் அங்கிருந்த மொட்டை மாடியில் ஏராளமான 500 ரூபாய் நோட்டுக்கட்டுகள் இருந்துள்ளன.
ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அதிகாரிகள் உள்ளூர் ஆட்கள் உதவியுடன் நடராஜன் வீட்டை திறந்து சோதனை செய்தனர். அதைத் தொடர்ந்து அவருடைய வீட்டுக்குள் இருந்த 2 பீரோவில் சுமார் 5 லட்சம் மதிப்பிலான ரொக்க பணம் இருந்துள்ளது. அந்த வீட்டில் மாடியில் உள்ள ஒரு அறையில் 2.5 லட்சம், பீரோவில் 5 லட்சம் என மொத்தமாக சுமார் 7.5 லட்சம் ரொக்க பணம் இருந்துள்ளது. மேலும் அந்த பணத்திற்கு உரிய ஆவணம் இல்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக வீட்டில் வசித்து வந்த மூதாட்டி மற்றும் முதியவரிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். அதற்கு அங்கிருந்த முதியவர் எந்த பதிலும் அளிக்காமல் அமைதியாக இருந்தார். ஆனால் அந்த வீட்டில் இருந்த மூதாட்டி ஒருவர், சார், அந்த பணம் எல்லாமே எனக்கு எங்க அம்மா வீட்டில இருந்து கொடுத்தது. ஆனா மாடியில் இருக்கிற பணத்தை பத்தி எனக்கு தெரியாது. பீரோவில் இருந்த எல்லா பணமும் என்னோட பணம். என் தாலி மேல சத்தியமா இது எல்லாமே என்னோட காசு என ஆவேசமாக தெரிவித்தார். ஆனாலும் கைப்பற்றப்பட்ட பணத்திற்கு உரிய ஆவணம் எதுவும் இல்லாததால் 7 லட்சம் ரொக்க பணத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அதை கேவி குப்பம் வட்டாட்சியரிடத்தில் ஒப்படைத்தனர். அதே நேரத்தில் இந்த பணம் வாக்காளர்களுக்காக கொடுப்பதற்காக மறைத்து வைத்திருந்த பணம் என கூறப்படுகிறது. இந்நிலையில் இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே வேளையில் நள்ளிரவில் நடந்த சோதனையில் கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரம் வேலூர் தேர்தல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சார், இது பூரா பணம் சார். சார் மேடம், எல்லாம் பணமாக இருக்குமா?
இங்கே இருந்ததுங்க, இங்கே இருந்தது சார். அது மொத்தம் எங்கள் அம்மா வீட்டில் எனக்கு கொடுத்தது.
இருமா, ஒன்றும் பண்ணல.
இல்லைம்மா, நான் சொன்னேன்.
கிடைச்சிரும்மா, கணக்கு காமிச்சா கிடைச்சிரும்.
சரிப்பா, இல்லை சொன்னார், அதுக்காக நான் சொல்கிறேன்.
இது என்ன நீங்க என்ன?
இந்த நகையெல்லாம் இது நான் என்ன பண்ணேன் சார்? என்னுடைய கேஷுங்க அது, எங்கள் அம்மா வீட்டு பணம் இல்லைங்க.
ஒன்றும் இல்லை, இருமா.
நான் அவர் சொன்னேன்ல,
சரிம்மா, தருவாங்க தருவாங்கம்மா, தருவாங்க தருவாங்க.
தருவாங்க, இருமா.
எங்கள் அம்மா அவர்கிட்ட பேச்சுவார்த்தை கிடையாது.
பேச்சுவார்த்தை இல்லை, பேச்சு அவர் கூப்பிடுறாரு, நீங்க தான் பேசிட்டு இருக்கிறீங்க.
இன்னொன்னு அவர் போதை போட்டு அந்த ஆள் அங்கே படுத்துங்கிறாங்க.
ஷோ, ஏமா அதெல்லாம் சும்மா இருமா.
ஆமாம்பா, நான் என் சிவனேன்னு இதுள்ள படுத்துங்கிறேன் சார், அதான் உண்மை.
உன்னை எதுவும் பண்ணல, அமைதியா இருமா. சார் என்ன சொல்ற கேளு, அமைதியா இருமா.
என் தாலி மேலே சத்தியமா போதுமா?
சரி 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 சரி.
இதுக்கு மேல்பட்டு நான் பேச விரும்பல. 50 வருஷம் வாழ்ந்தேன் இந்த வீட்டை.
சரி அம்மா, அமைதியா இருமா. ஏமா இப்போ யார் என்ன பண்ணாங்க உன்னை?
இது பாருப்பா, 50 வருஷமா வாழ்ந்து எங்கள் வீடு எப்படி இருக்குது பாரு.
உன்னை யாரும் ஒன்றும் பண்ணலமா, அமைதியா இருமா.
என்ன குடும்பம்னா எல்லாம் ஒன்றும் நினைக்காதீங்க. நான் படுற அவஸ்தை எனக்கு தான் தெரியும். அந்த ஆள் போதை போட்டு அங்கே போய் படுத்துங்க வந்தாங்க, நான் தனியாக படுத்துங்கிறேன். நான் சீட்டு கட்டுறேன், பால் காட்டுல சீட்டு கட்டுறேன். அங்கங்கே 1500 சீட்டு கட்டுறேன்.
கண்டிப்பா உங்க பணம் நீங்க வாங்கிக்கலாமா, அதுல ஒன்றும் மாற்றமே இல்லை.
இல்லைங்க, என்னால் வாங்க முடியல. எங்கள் அப்பா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.